Hi hi hi
hi hi. இது பூனைகளோட பத் பூனைகளை பற்றின வீடியோ. அதாவது பூனைங்கள்ட்ட டெய்லி டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், அப்படின்னா தான் பூனைங்க நல்லாயிருக்கும், விளாடும் நல்லா. இந்த பாருங்க நாய். இது எங்கள் என்னோடய நாய் இல்லை, பக்கத்து வீட்டில் உள்ள நாய். இது அப்பப்போ வீட்டுக்கு வரும். நாயும் நல்லா நஞ்சு உள்ளது தான். பூனைக்கு சாப்பாடு வந்து தவறாமல் வைங்க, இல்லாட்டி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும், காலை சுற்றி சுற்றி வரும். இங்கே பாருங்க பூனை எப்படி விளாடுது பாருங்க. ஒரு பூனை தூங்கிட்டு கிடக்கு, ஒரு பூனை விளாடுது. அதாவது கொஞ்ச நேரமாக அது ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரமாவது விளாடணும் பூனை கூட. அப்போ தான் அது நம்மக்கிட்டே வரும், இல்லாட்டி வராது, ஓடும். ஓடிட்டு மூஞ்சில் கடிச்சு விட்டுட்டு இந்த பூனை பிறண்டி. பூனைங்க பூனை வளர்க்குறது ரொம்ப கஷ்டம். பூனைங்களை ரொம்ப பக்குவமாக வளர்க்கணும். இந்த ரெண்டு பூனையுமே நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். ம மச்சில் தான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். வேறு பூனைகள் வந்து கடிக்குது. நம்ம பூனைங்களை குளிப்பாட்டும் போது காதில் தண்ணி போகாமல் பார்த்துக்கிடுங்க. காதில் தண்ணி போயிட்டுனா பூனை இறந்துடும். அதனால் அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். பொதுவாகவே பூனைங்க நல்லா விளையாடும், ரொம்ப நேரம் தூங்கும். ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு மணி நேரமாவது தூங்கிடும். தூங்கிக்கிட்டே தான் இருக்கும் எப்பவும். சாப்பிடணும், திங்கணும், தூங்கணும், கொஞ்ச நேரம் விளாடும். நம்ம கூட டைம் வந்து கொஞ்ச நேரம் தான் ஸ்பெண்ட் பண்ணும். வேறு நம்மக்கிட்ட மே நம்ம மேலே படுத்து தூங்கணும்னு ஆசைப்படும், நம்ம பக்கத்தில் படுத்து தூங்கணும்னு ஆசைப்படுவோம், நம்ம உடம்பு சூட்டிலே தூங்குறதுக்கு ஆசைப்படும். பூனை காலை சுற்றி சுற்றி வரும், பசிக்குது நாய்க்கு, சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ கூட ஒரு பூனை நான் பேசுறதை பார்த்துக்கிட்டே தான் இருக்குது. சாப்பாடு வைங்க, நான் கேட் ஃபுட்டு தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். கேட் ஃபுட் நல்லா சாப்பிடும், சாப்பிட பழகிட்டு. அதனால் பூனைங்க வளர்க்குறது ரொம்ப கேர்ஃபுல்லாக வளங்க. உச்சா இருக்கிறதுக்கெல்லாம் மணல் எதுவும் வச்சுருந்தீங்கன்னா அதை ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒருக்காவது அப்புறப்படுத்திடுங்க. அப்புறப்படுத்திட்டு ஃப்ரெஷ்ஷாக வச்சுருங்க, இல்லாட்டி வாடை கொடுத்துரும். பூனை எல்லாமே பூச்சி அது இதுன்னு எல்லாமே பிடிச்சி தூங்கும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க. ஊசி போடணும்னு சொல்கிறாங்க, நான் ஊசி போடலைன்னா. ஆனால் ஊசி போட்டால் நல்லது. ஏற்கனவே ஒரு நாலு பூனை இதுக்கு முன்னாடி ரெண்டு ரெண்டு பூனையாக பிடிச்சி போட்டு அவளும் இறந்துருச்சு. ரெண்டு பூனையும் நாய் கடிச்சு விட்டு வெளியே போயிட்டு குட்டியில் இருக்கும்போது. இந்த ரெண்டு பூனையுமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பூனை கடிச்சிச்சு. அதுக்கு நான் மருந்து வச்சு காயத்தை ஆற்றி இப்போ பரவாயில்லாமல் விளாண்டுட்டு கிடக்குது.
இப்போ டெய்லியும் சாப்பாடு நேரத்துக்கு நேரம் சாப்பாடு கேட் ஃபுட் வச்சுருவேன். பூனை நம்ம மேலே நல்லா பாசமாக இருக்கும். அங்கே பாருங்க, கால் ராவிக்கிட்டே அப்படியே நான் எங்கே போயிருந்தாலும் என் மடியிலேருந்து இருந்துக்கிடும். இந்த பூனைலாம் யார் தூக்குனாலும் போயிடும். வெள்ளை பூனை, கருப்பு பூனை யாருக்கிட்டேயுமே மாட்டாது.